வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ப்ரைஸ் ஆக்ஷனில் இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு பவர்ஃபுல்லான பேட்டர்ன். ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனில் இது வந்து இது வந்து இதுதான் ஒரு என்ன சொல்கிறது, நிறையா பேர் யூஸ் பண்ணுற பவர்ஃபுல் மெத்தட் இது. இது வந்து எப்படின்னா ரெகுலராக வராது, ஓகேங்களா? மார்க்கெட் எப்போல்லாம் ஒரு ஹை ஃபார்ம் ஆகுதோ அங்கெல்லாம் இது வரும். இது வந்து ஒன் மினிட்ல பார்க்கலாம், நீங்கள் ஃபைவ் மினிட்ல பார்க்கலாம், ஒன் ஹவர் டசன்ட் மேட்டர். அந்த டைம் லைனில் அது வந்து ஒரு ஹை ஃபார்ம் ஆயிருக்கும், பயங்கரமான ஹை. டைவர்ஜன்ஸ்லாம் நீங்கள் பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா, அந்த ஒரு ஹையை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல ட்ராக் பண்ணி இந்த பர்டிகுலர் பேட்டர்னை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா செமையாக இது பண்ணலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. So வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் நான் கேட்கிறது இதுதான். சிம்பிளாக ஒரு thanks note போடுங்க, தம்ஸ் அப் கொடுங்க. அது வந்து எனக்கு இந்த வீடியோக்கு அந்த மாதிரி வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த மெத்தட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா Head & Shoulders சொல்லுவாங்க. நம்ம ஹெட் அண்ட் ஷோல்டர் இருக்குங்களா, அந்த மெத்தட். இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் எப்படி இருக்கும்னா, அதாவது இப்படி வந்து ஒரு ம மலை மாதிரி வந்து ஹைட்டு போய் திரும்படி வந்து இப்படி வரும். அப்புறம் இதுதான் இதுதான் நெக் ஜோன் சொல்லுவாங்க, சரிங்களா? இது ஒரு சைடில் ஹெட் ஷோல்டர், இது ஒரு ஷோல்டர், இது வந்து ஹெட். இந்த மாதிரி எங்கெல்லாம் ஃபார்ம் ஆகுதோ அங்கெல்லாம் நீங்கள் என்ட்ரு ஆகலாம். ட்ரேட் எடுக்கிறவங்க பார்த்து எடுங்க. நான் ட்ரேடை சஜஸ்ட் பண்ணல, பட் ட்ரேட் பண்ணுறீங்க பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஆள் கிடையாது. வாங்க நிஃப்டிக்குள்ளே போகலாம். அதாவது இன்னொன்று வந்து இதை எப் எங்கே பார்க்கணும்னா, மார்க்கெட் எங்கெல்லாம் ஹை அடிச்சிருக்கோ, எந்த டைம் ஃப்ரேம்னா ஒரு நிமிஷம்னாலும் சரி, அஞ்சு நிமிஷம்னாலும் சரி, அந்த டைம் ஃப்ரேம்ல வந்து அது வந்து ஹை அடிச்சிருக்கணும். டைவர்ஜன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கிறதா பாருங்க. அந்த மாதிரி சமயத்தில் இது இந்த பேட்டர்னை ட்ராக் பண்ணுங்க. இந்த ஒரு பேட்டர்னை வந்து நீங்கள் கன்சிஸ்டண்டாக ஃபாலோ பண்ணாலே நீங்கள் சூப்பராக பண்ணலாம். அதில் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இந்த ஹெட் அண்ட் ஷோல்டரில் எங்கெங்கெல்லாம் ஒரு மார்க்கெட் ஹை ஆயிருக்குன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ரீசன் இந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்களே பாருங்க. இப்படி ஒரு ஹெட் இப்படி வரைங்க. இது எங்கே இருக்குன்னா இந்த இந்த டூல் பேரில் பாருங்க, Head & Shoulders ஒன்று இருக்கும். இதை எடுத்து இப்படி வரைங்க, உங்க உங்களுக்கே தெரியும். வந்துருச்சுங்களா? இப்போ இந்த இந்த ஹை, அதாவது இந்த கேண்டிலோட லோ கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பை ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு லைன். இது இதுதான் இதோட டார்கெட். எங்கே பிரேக் டவுன் ஆகுதோ அந்த இது வரைக்கும் இது வரும். ஸோ இதுதான் ஹெட் அண்ட் ஷோல்டரோட பேட்டர்ன். எங்கெல்லாம் அந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகுதோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து அதாவது ஹையில் போய் பாருங்கள், சரிங்களா? இடையில பார்க்காதீங்க. மார்க்கெட் ஹை எப்பெல்லாம் அடிச்சிச்சோ அந்த சமயத்தில் போய் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு ஹை அடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஹை அடிச்ச இடத்துல ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆயிருக்கு, ஓகேங்களா? இதை வந்து இப்படி இந்த இதுக்குள்ளே நான் வரைஞ்சேன்னா இதுதான் என்னோட டார்கெட், சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஷார்ட் பண்ணுறதுக்கு, புட் பை பண்ணுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம பா இது இந்த பேட்டர்னை பார்த்துட்டு நீங்கள் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறவங்க புக் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். அதே போல் ஒரு அலர்ட் வந்து இந்த இடத்துல மார்க்கெட் ஓகே, இந்த இடத்துல ட்ரெண்டு மாறுது, இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கான இது வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கலாம், இல்லை ப்ராஃபிட் புக் பண்ணலாம், சரிங்களா? அதுக்கு தான் மெயின் இது. எங்கெல்லாம் ஹெட் அண்ட் ஷோல்டர் வருதுன்னு பாருங்கள். ஹை அடிக்கும் போதெல்லாம் வரும் பார்த்தீங்களா? இதை நீங்கள் கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். இந்த பேட்டர்னை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா போதும்.
இதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்க சூப்பராக அடிக்கும். கரெக்டாக ஹை ஹை வரும்போது, மார்க்கெட் ஹை வரும்போதெல்லாம் இந்த இந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும். இது ஒரு பிஹேவியர் சைக்காலஜி தாங்க பேசிக்கலி, ஓகேங்களா? இது வந்து இந்த பேட்டர்ன் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா மெயினாக இதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. பட் அது ஒரு பிஹேவியர் சைக்காலஜி தான். அது அந்த சைக்காலஜிக்கு தகுந்தாப்புல தான் இது நடக்கும். பார்த்தீங்களா? பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. இதே இது Downtrend-ல் எப்படி பார்க்கணும்னா நீங்கள் வந்து டபிள்யூ பேட்டர்ன் பார்க்கணும். அதாவது இன்வெர்டட் Head & Shoulders சொல்லுவாங்க. எங்கெல்லாம் டபிள்யூ ஃபார்ம் ஆகுதுன்னு பார்க்கணுங்களா? பாட்டம் பாருங்க, எங்கெல்லாம் பாட்டம் அடிக்குதுன்னு பாருங்க. இந்த இடத்துல பாட்டம் அடிக்குதுங்களா? இல்லை, இந்த மாதிரி Head & Shoulders எங்கே ஃபார்ம் ஆகுதுன்னு பாருங்க. நெக் இதெல்லாம் இந்த மாதிரி இன்வெர்டட் Head & Shoulders, ஓகேங்களா? அந்த லெவலுக்கு போயிடுச்சா? ஸோ இதெல்லாம் பை சைடில் நீங்கள் பார்க்கலாம். எங்கெல்லாம் பாட்டம் அடிக்குதா மார்க்கெட், அந்த இடத்துல உங்களுக்கு வந்து inverted head and shoulder form ஆகும். இந்த இடத்துல சூப்பராக இருக்கு பாருங்க, அழகாக தெரியும் உங்களுக்கு, சூப்பராக தெரியுதுங்களா? இதை பிடிச்சி இந்த இதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா போதும், இந்த பேட்டர்ன் கண்டுபிடிச்சிங்களா போதுங்க, நீங்கள் வாடுக எடுத்துட்டு உட்காரலாம். தெரியுதுங்களா? பாருங்க, அந்த லெவலுக்கு கீழே வரல பாருங்க. அதுதான் இதோட இது. எங்கெல்லாம் டபிள்யூ ஃபார்ம் ஆகுதோ, பாட்டம் அடிக்குதோ அங்கே வந்து இந்த பேட்டர்னை இங்கே பாருங்க, அழகாக உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அழகாக கண்டுபிடிக்கலாம். இந்த இந்த ஏரியா ஏரியா கண்டுபிடிச்சிட்டு அதை நீங்கள் வாட உட்காரலாம். இந்த இடத்துல நெக்குக்கு கீழே வந்திருக்குது, இந்த இடத்துல வந்திருக்கு. நார்மல் சில சமயத்தில் வந்து இந்த நெக்கை டெஸ்ட் பண்ணுவோம், நார்மலாக டெஸ்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஓகே, அது அதுதான் சைக்காலஜி ட்ரேடர். நம்ம இந்த இந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் அப்படி உட்காருவாங்க, அப்படியே ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் மட்டும் போயிட்டே இருப்பான். ஸோ அதான் ட்ரேடிங் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு வந்து இது இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு பேனிக் ஆனால் சொல்கிற இந்த பேட்டர்ன் வந்து ஈஸி. ஆனால் இந்த மாதிரி ஸ்டாப் லாஸ் போட்டு நீங்கள் உட்காரும்போது அந்த ஸ்டாப் லாஸ் ஹண்டிங்லாம் நடக்கும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த பேட்டர்ன் மேலே ஒரு டவுட் வந்துடும், இது ஒர்க் ஆகுமோ ஒர்க் ஆகாதோ அப்படின்ற டவுட் வந்துடும். அதுதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்றது நான். அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணலாம். அப்போ மொமெண்டம் கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு சூப்பரான ப்ராஃபிட் வரும். ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க பை பண்ணிட்டு ஹோல்ட் பண்ணலாம். ஸோ that உங்களுக்கு கீழே லைட்டாக போகணும், நீங்கள் ஸ்டாப் பை பண்ணி நீங்கள் ஹோல்ட் பண்ணும்போது நீங்கள் ஸ்டாப் லாஸ்லாம் ஒரி பண்ண தேவையில்லை. கொஞ்சம் முன்ன பின்ன போனாலும் கூட ஹோல்ட் பண்ணி திரும்ப எப்படியாவது பாசிட்டிவ் வந்துடும் அப்படின்றதுனால நம்ம நம்ம ஹோல்ட் பண்ணலாம். ஆனால் நல்ல ஸ்டாக்ல பண்ணணும், எல்லா ஸ்டாக்லையும் போய் பண்ணி மாட்டிக்கிறாங்க. பஸ் இந்த என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா ட்ரேடிங் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுங்க. அந்த உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இப்படி தான் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி நல்ல ட்ரேட் எடுங்க, நல்லா இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ல ஒரு thank you note போட்டு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. ரொம்ப நன்றி.